மிகப்பெரிய வெளிநாட்டுடைய ஒரு பெரிய ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு ஜாப்பை வந்து ரிசைன் பண்ணக்கூடிய அளவுக்கு, அந்த வேலையவே தூக்கி எறியக்கூடிய அளவுக்கு உடம்புல ஒரு மிகப்பெரிய ஒரு வலி வேதனை உண்டாக்கி நம்மள்ட்ட ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்திருந்தாங்க. ரைட் சைடு பெல்விக் போன் என்று சொல்லக்கூடிய வலது அந்த எலும்பு பகுதியில் கடுமையான வலி வேதனையோட சிகிச்சைக்கு வந்திருந்தாங்க. வாரத்துக்கு ஒரு ஊசியும், அது இல்லாம ப- அடிக்கடி வலி ஏற்படும் போது மாத்திரைகளையும் நிறைய மருத்துவங்களும் சிகிச்சைகளும் எடுத்த நிலைமையில கொஞ்சம் கூட நிவாரணமே கிடைக்காத ஒரு நிவா- ஒரு கடைசி கட்டமா தான் நம்மள்ட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்திருந்தாங்க. ஏற்கனவே சிகிச்சை எடுத்தவங்க இவங்கள்ட்ட போங்க, கண்டிப்பா நம்பிக்கைக்கு உ- உரித்தானதா இருக்கும், கண்டிப்பா முதல் சிகிச்சையிலேயே மிகப்பெரிய ஒரு மாற்றம் கிடைக்கும் நம்பிக்கை ஊட்டி நம்மளோட ட்ரீட்மெண்ட்டுக்காக அனுப்பியிருந்தாங்க. அஹ் சிகிச்சைக்கு வந்து சிகிச்சை முடியும் போதே அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம், கிட்டத்தட்ட more than eighty to ninety percent வலி குறைஞ்சிருச்சு. காலையில எந்திரிக்கும் போது கட்டையை வச்சு கட்டின மாதிரி, விறகு கட்ட மாதிரி நட்டமா நிக்கும்னு சொல்லி சொன்னாங்க. ஒரே சிகிச்சையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம். ஒரு நாளைக்கு ஐந்து நபர்களுக்கு மட்டுமே சிகிச்சை அளிக்கப்படுகிறது. ஹிஜாமா நோய் சார்ந்த மருத்துவ சிகிச்சை மையம்.